வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். இனி பயத்தில் வாழ்க்கையில்லை. அபாய வலய குடும்பங்களுக்கு நிரந்தர விடுதலை. ஜனவரி முதல் 50,000 ரூபாய் சபையில் ஜனாதிபதி தெரிவிப்பு. 500 பில்லியன் ரூபாய் குறைநிரப்பு மதிப்பீட்டுக்கு பாராளுமன்றம் அனுமதி. மண்சரிவு அபாயம், புசல்லாவை மக்களுக்கு விழிப்புணர்வு. மத்திய மலைநாட்டின் பல பகுதிகளில் கனமழை, மூடப்பட்ட வீதிகள். மகாவலி கங்கை பெருக்கெடுப்பு, திருகோணமலை மாவட்டத்தில் மீண்டும் வெள்ள அபாயம். இலங்கைக்கு நிதி வழங்க சர்வதேச நாணய நிதியம் தீர்மானம், புதிய அறிவிப்பு. திருகோணமலையில் கொந்தளிக்கும் கடல், வாழ்வாதாரத்தை இழந்து மீனவர்கள் தவிப்பு. இலங்கை இந்திய ராணுவத்தால் வடக்கில் புனரமைக்கப்படுகின்ற பாலம் விரைவில் மக்கள் பாவனைக்கு. இலங்கைக்கு கடத்துவதற்காக பதுக்கி வைக்கப்பட்டிருந்த 12 கோடி ரூபாய் மதிப்புடைய கஞ்சா எண்ணெய் பறிமுதல்.
எமது samugam news YouTube channel 4 லட்சம் சப்ஸ்கிரைபர்களை கடந்துள்ளது. எங்களை நம்பி இணைந்த அனைவருக்கும் எமது இதயபூர்வமான நன்றிகள். உங்களின் தொடர்ந்த ஆதரவு எங்களை மேலும் பொறுப்புடன் செயற்படவும் உண்மையான மற்றும் நம்பகமான செய்திகளை வழங்கவும் ஊக்குவிக்கின்றது. உங்களின் ஒவ்வொரு லைக், கமெண்ட், ஷேர் அனைத்தும் எமக்கு பெரிய உற்சாகமாக இருந்தது. உங்களின் விருப்பத்துக்கு ஏற்றவாறு அரசியல் தலையீடுகளற்ற பக்கசார்பு இல்லாமல் பல மதிப்புள்ள தகவல்களுடன் உங்களுடன் பயணிக்க உள்ளோம். உங்களின் ஆதரவு எங்களின் வலிமை.
2027ஆம் ஆண்டளவில் அதிக ஆபத்து வலயத்தில் எந்தவொரு குடும்பமும் வாழ முடியாத வகையில் சட்டத்தை தயாரிக்க உள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தெரிவித்துள்ளார். பாராளுமன்றில் நேற்று விசேட உரையாற்றுகையில் அவர் இதனை தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், இந்த நிலையில் 2027ஆம் ஆண்டுக்கு முன்பதாகவே அபாய வலயங்களில் உள்ள மக்கள் அனைவரும் பாதுகாப்பான இடங்களில் குடியேற்றப்படுவார்கள் என்று ஜனாதிபதி தெரிவித்தார். இதேவேளை டித்வா புயலால் வீடுகளை இழந்த மற்றும் வீடுகளின் மீள குடியேற முடியாத 17,648 குடும்பங்கள் கூடிய விரைவில் பாதுகாப்பான இடங்களில் மீள குடியேற்ற நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். அவர்களுக்காக 50 லட்சம் ரூபாய் கொடுப்பனவை வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் ஜனாதிபதி தெரிவித்தார். ஏனெனில் அவர்கள் வீடுகளின்றி உள்ளார்கள், தங்குவதற்கு வேலைகளின்றி உள்ளதாலும் அவர்களுக்கு இந்த நிதி கட்டாயமானதாகும். டித்வா புயலால் முழுமையாக சேதமடைந்த வீடு, பகுதியளவில் சேதமடைந்த வீடுகள், வீடுகள் சேதமடையாமல் எச்சரிக்கை விடுக்கப்பட்டு தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் அனுமதி வழங்காத வீடுகள் என்று 3 வகையாக பாதிக்கப்பட்டுள்ளன. அத்துடன் கால்நடைகள் இழந்த பண்ணையாளர்களுக்கும் சரியான விவரங்கள் திரட்டப்பட்டு அவர்களுக்கு மீண்டும் கால்நடைகளை வளர்ப்பதற்கு கொடுப்பனவு வழங்கப்படும் என்றும் தெரிவித்தார்.
பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட திடீர் அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்களின் வாழ்க்கையை மீண்டும் கட்டியெழுப்புவதற்காக 2026ஆம் ஆண்டுக்கான 500 பில்லியன் ரூபாய் குறைநிரப்பு மதிப்பீடு நேற்று பாராளுமன்றத்தில் அங்கீகரிக்கப்பட்டது. இந்த குறைநிரப்பு மதிப்பீட்டை பிரதமர் பாராளுமன்றத்தில் சமர்ப்பித்திருந்தார். அதற்கமைய 500 பில்லியன் ரூபாய் குறைநிரப்பு மதிப்பீடு வாக்கெடுப்பு இன்றி பாராளுமன்றத்தில் அங்கீகரிக்கப்பட்டது. கம்பளை நுவரெலியா பிரதான வீதியில் புசல்லாவை நகரில் அமைந்துள்ள 7 வர்த்தக நிலையங்கள் மண் சரிவு அபாயம் காரணமாக நேற்று மூடப்பட்டதுடன் அங்கிருந்தவர்கள் வெளியேற்றப்பட்டனர். குறித்த வர்த்தக நிலையங்களில் திடீரென்று வெடிப்புகள் ஏற்பட்டதை அடுத்து இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டது. இந்த அபாய நிலை குறித்து புசல்லாவ போலீசார் ஒலிபெருக்கி மூலம் வர்த்தக நிலைய உரிமையாளர்களுக்கும் பொதுமக்களுக்கும் விழிப்புணர்வு வழங்கினர். சீரற்ற காலநிலை காரணமாக புசல்லாவை நகருக்கு அருகிலுள்ள சென்குவாரி தோட்டத்தின் மேல் பகுதியில் நிலத்தில் வெடிப்புகள் ஏற்பட்டு மண்சரிவு அபாயம் ஏற்பட்டுள்ளது. இதேவேளை புசல்லாவை நகருக்கு கீழே அமைந்துள்ள புசல்லாவை பல்லேகம பிரிவிலும் நிலத்தில் இவ்வாறான வெடிப்புகள் காணப்படுவதுடன் அந்த இடங்களை சீர் செய்யும் பணிகள் பிரதேச மக்கள், கிராம உத்தியோகத்தர்கள் மற்றும் அபிவிருத்தி உத்தியோகத்தர்களால் மேற்கொள்ளப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. மத்திய மலைநாட்டில் நுவரெலியா மாவட்டத்தில் மஸ்கெலியா பிரதேச சபைக்குட்பட்ட பகுதிகளில் கனமழை பெய்து வருகின்றது. மேலும் கனமழை காரணமாக சிவனடி பாதமலை உச்சி யாத்ரீகர்கள் இன்றி வெறிச்சோடியுள்ளது. மேலும் மலை உச்சியிலிருந்து படிக்கட்டுகள் வழியாக அதிகளவில் நீர்வரத்தும் ஏற்பட்டுள்ளது. மழை பெய்து வரும் வேளையில் சிவனடி பாதமலைக்கு செல்லும் யாத்ரீகர்கள் மிகவும் அவதானமாக செல்லுமாறும் கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். கடந்த சில நாட்களாக பெய்து வரும் மழை காரணமாக சிவனடி பாதமலைக்கு வருகின்ற யாத்ரீகர்களின் எண்ணிக்கை மிகவும் குறைந்த நிலையில் உள்ளதாகவே நல்லதண்ணி போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி தெரிவித்தார்.
ஸ்ரீ சக்திவேல் ஜோதிட ஆராய்ச்சி நிலையம். வேலை, தொழில், கல்வி வழிகாட்டுதல், அவசர ஜோதிட சேவை எல்லாம் ஒரே இடத்தில். ஸ்ரீ சக்திவேல் ஜோதிட ஆராய்ச்சி நிலையம்.
இதேவேளை பதுளை பசறையிலிருந்து மடுசீல்மை ஊடாக பிட்டமாறுவு மற்றும் எக்கிரிய பகுதிகளுக்கு செல்கின்ற பிரதான வீதியில் குருவிக்கொல்ல 26 மைல் கல்லுக்கருகில் கற்பாறையும் மண்மேடும் சரிந்து வீழ்ந்துள்ளன. இதனால் குறித்த வீதி ஊடான போக்குவரத்து முற்றாக தடைப்பட்டுள்ளதாக வீதி அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. இதேவேளை கண்டி மாவட்டத்தில் பெய்த மழை மற்றும் மண் சரிவு காரணமாக கண்டி கந்தான உடுவல சாலையில் பல இடங்களில் நீரில் மூழ்கி மண் சரிவு ஏற்பட்டுள்ளதாக கண்டி மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தின் உதவி பணிப்பாளர் இந்திக்க ரணவீர சாரதிகளை எச்சரித்துள்ளார். கண்டி மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் இந்த சாலையில் மண் சரிவு ஏற்படும் அபாயம் இருப்பதாக சாரதிகளுக்கு அறிவித்துள்ளது. குறிப்பாக இரவில் இந்த சாலையில் வாகனம் ஓட்டுவது மிகவும் ஆபத்தானது என்பதால் சாரதிகள் பாதுகாப்பாக வாகனம் ஓட்டுமாறு கண்டி மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ நிலையம் கேட்டுக்கொள்கின்றது.
மறுமுனையில் தற்போது நிலவுகின்ற மழையுடனான காலநிலை காரணமாக நாட்டின் 34 பிரதான குளங்கள் மற்றும் நீர்த்தேக்கங்கள் தற்போது வான் பாய்ந்து வருகின்றன. அனுராதபுரம் மாவட்டத்தில் கலாவவ, ராஜாங்கனை, நாச்சதுவா மற்றும் அங்கமுவ ஆகிய நீர்த்தேக்கங்களின் வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பொலனறுவை மாவட்டத்தில் மொரகாகந்த நீர்த்தேக்கத்தின் 5 வான்கதவுகளும் நேற்றிரவு திறக்கப்பட்டன. இதன் மூலம் வினாடிக்கு 1500 கன அடி நீர் அம்பன் கங்கைக்கு வெளியேற்றப்படுகின்றது. கண்டி மாவட்டத்தில் பொல்கல்ல, விக்டோரியா, ரந்தனிகல மற்றும் ரந்தம்பி ஆகிய நீர்த்தேக்கங்களும் தற்போது வான் பாய்ந்து வருகின்றன. அம்பாறை மாவட்டத்தில் ஹொண்டுவட்டுவான் குளம் வான் பாய்வதனால் அம்பாறை இங்கினியாகலை வீதி நீரில் மூழ்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தொடர்ச்சியாக பெய்து வருகின்ற கனமழை மற்றும் நீரேந்தும் பகுதிகளில் இருந்து வருகின்ற மேலதிக நீர்வரத்து காரணமாக மகாவலி கங்கையின் நீர்மட்டம் சடுதியாக அதிகரித்துள்ளது. இதன் விளைவாக திருகோணமலை மாவட்டத்தின் பல தாழ்நில பிரதேசங்கள் மீண்டும் வெள்ள நீரால் சூழப்பட்டுள்ளன. குறிப்பாக வெண்டராசன் குளம் மற்றும் கந்தளாய் குளங்களின் வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளதால் வெளியேறும் மேலதிக நீர் மகாவலி கங்கையில் கலந்து ஆற்று படுக்கைகளை அண்மித்த பகுதிகளில் அபாய நிலையை உருவாக்கியுள்ளது. கிண்ணியா பிரதேசத்தில் மட்டும் கடந்த நவம்பர் மாத வெள்ளத்தினால் 10,000 ஏக்கருக்கும் அதிகமான வயல் நிலங்கள் அழிவடைந்தன. கடந்த வாரம் வெள்ளம் வடிந்ததைத் தொடர்ந்து விவசாயிகள் பெரும் சிரமத்திற்கு மத்தியில் மீண்டும் விதைப்பு பணிகளை மேற்கொண்டிருந்தனர். இருப்பினும் தற்போதைய இரண்டாவது கட்ட வெள்ளப்பெருக்கு மீண்டும் அந்த வயல் நிலங்களை மூழ்கடித்துள்ளதால் விவசாயிகளின் வாழ்வாதாரம் கேள்விக்குறியாகியுள்ளது. அடுத்த 48 மணித்தியாலங்களுக்கு இந்த வெள்ள அபாயம் நீடிக்கலாம் என்று நீர்ப்பாசன திணைக்களம் எச்சரித்துள்ளது. ஆற்று படுகைகளை அண்மித்த மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இயல்பு நிலைக்கு திரும்பிக் கொண்டிருந்த மக்களின் வாழ்க்கை மீண்டும் இயற்கை அனர்த்தம் புரட்டி போட்டுள்ளதால் மக்களின் இயல்பு வாழ்க்கை மீண்டும் பாதிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சர்வதேச நாணய நிதியத்தின் நிறைவேற்று சபை இலங்கைக்கு அவசரகால நிதி உதவியை வழங்க ஒப்புதல் அளித்துள்ளது. இதன் மூலம் விரைவான நிதியளிப்பு கருவி சுமார் 206 மில்லியன் அமெரிக்க டாலர் நிதியினை உடனடியாக பெற்றுக்கொள்ளும் வசதி இலங்கைக்கு கிடைத்துள்ளதாக சர்வதேச நாணய நிதியம் அறிவித்துள்ளது.
பிரதான அனுசரணை வழங்குவோர்.
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர் இப்போ உங்களுக்கு வழங்கும் ஒரு நல்ல செய்தி. விடி கேஷ் அண்ட் கரியின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டில் அன்றாட வாழ்க்கையின் எல்லா தேவைகளுக்குமான அனைத்து பொருட்களையும் ஒரே இடத்தில் ஒரே கூரையின் கீழ் பெற்றுக்கொள்ள விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோருக்கு தாமதம் வேண்டாம், இப்போதே வாருங்கள். உங்கள் குடும்பத்தின் ஒரே நம்பிக்கை விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸின் லாச்சப்பல்.
திருகோணமலை மாவட்டத்தில் கடந்த 3 தினங்களாக நிலவி வருகின்ற கடும் கடல் கொந்தளிப்பு காரணமாக மீனவர்களின் இயல்பு வாழ்க்கை முற்றாக பாதிக்கப்பட்டுள்ளது. தொடர் மழை மற்றும் மகாவலி கங்கை பெருக்கெடுப்பு என்று இயற்கை சீற்றங்களினால் கடந்த ஒரு மாத காலமாக தொழிலுக்கு செல்ல முடியாமல் மீனவர்கள் பெரும் பொருளாதார நெருக்கடியை சந்தித்து வருகின்றனர். திருகோணமலை மாவட்டத்தின் கடலோர பகுதிகளில் கடந்த 3 நாட்களாக கடல் மிகவும் கொந்தளிப்பாக காணப்படுகின்றது. இதன் காரணமாக கடல் நீர் ஊடுருவும் அபாயம் ஏற்பட்டுள்ளதோடு கரையில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த மீன்பிடி உபகரணங்களை பாதுகாப்பதில் மீனவர்கள் கடும் சிரமங்களை எதிர்கொண்டு வருகின்றனர். தமது வாழ்வாதாரமான படகுகள் மற்றும் வலைகளை சேதமடையாமல் பாதுகாப்பதற்காக மீனவர்கள் ஒன்றிணைந்து அவற்றை கடற்கரையிலிருந்து அப்புறப்படுத்தி வருகின்றனர். பல இடங்களில் படகுகள் வீதியோரங்களுக்கு பாதுகாப்பாக கொண்டு செல்லப்பட்டுள்ளன. நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக தமது உடைமைகளை எங்கே பாதுகாப்பதென்று தெரியாமல் மீனவர்கள் கவலை வெளியிட்டுள்ளனர். ஏற்கனவே கடந்த ஒரு மாத காலமாக நிலவி வருகின்ற கனமழை மற்றும் மகாவலி கங்கை பெருக்கெடுப்பு காரணமாக மீனவர்கள் எவரும் கடலுக்கு செல்லவில்லை. ஆற்று நீர் கடலில் கலப்பதால் ஏற்படுகின்ற மாற்றங்கள் மற்றும் தொடர் காற்றினால் மீன்பிடி தொழில் முற்றாக ஸ்தம்பிதமடைந்துள்ளது. கடந்த ஒரு மாதமாக மழையாலும் ஆற்று வெள்ளத்தாலும் தாங்கள் கடலுக்கு போகவில்லை என்றும் மீனவர்கள் கவலை தெரிவித்துள்ளனர். தொடர்ச்சியான இயற்கை சீற்றங்களினால் வாழ்வாதாரத்தை இழந்துள்ள தமக்கு உரிய அதிகாரிகள் நட்டஈடு வழங்க வேண்டும் அல்லது தற்காலிக நிவாரணங்களை வழங்க முன்வர வேண்டும் என்றும் திருகோணமலை மீனவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் தமது வீடுகளை சுத்தப்படுத்துவதற்காக வழங்கப்படுகின்ற 25,000 ரூபாய் ஆரம்பகட்ட கொடுப்பனவு இதுவரையில் 2,57,000 குடும்பங்களுக்கு வழங்கப்பட்டுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால நேற்று நாடாளுமன்றத்தில் தெரிவித்தார். அண்மையில் சூறாவளி மற்றும் வெள்ளப்பெருக்கினால் நாடளாவிய ரீதியில் மொத்தம் 6,10,000 குடும்பங்கள் பாதிக்கப்பட்டுள்ளன. இவர்களில் வீடுகளை சுத்தப்படுத்துவதற்காக 25,000 ரூபாய் கொடுப்பனவை பெறுவதற்கு 4,93,000 குடும்பங்கள் தகுதியுடையவர்களாக அடையாளம் காணப்பட்டுள்ளனர். தகுதியுடையவர்களில் இதுவரையில் 2,57,000 குடும்பங்களுக்கு கொடுப்பனவுகள் வழங்கப்பட்டுள்ளன. இதற்காக இதுவரை 6.4 பில்லியன் ரூபாய் செலவிடப்பட்டுள்ளது. இந்த நிவாரண திட்டத்திற்காக அரசாங்கம் மொத்தம் 17.6 பில்லியன் ரூபாய் நிதியை ஒதுக்கியுள்ளது. பாதிக்கப்பட்ட ஏனைய குடும்பங்களுக்கான கொடுப்பனவுகளை மிக விரைவில் முழுமையாக வழங்கி முடிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அமைச்சர் சபையில் மேலும் உறுதியளித்துள்ளார். கிளிநொச்சி பகுதியில் சேதமடைந்த பாலத்தை புனரமைக்கின்ற பணியில் இந்திய இராணுவத்தினருடன் இலங்கை இராணுவம் மற்றும் வீதி அபிவிருத்தி திணைக்களம் இணைந்து மேற்கொண்ட புனரமைப்பு பணிகள் நிறைவு கட்டத்தை எட்டியுள்ளன. டித்வா பேரிடர் காரணமாக கிளிநொச்சி மாவட்டத்தின் A35 பிரதான வீதியில் 11ஆம் மைல்கல் பகுதியில் அமைந்துள்ள பிரதான பாலம் கடுமையாக பாதிக்கப்பட்டது. இதன் காரணமாக கிளிநொச்சி, முல்லைத்தீவு மாவட்டங்களுக்கான போக்குவரத்து பெரும் பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளது. தற்பொழுது கிளிநொச்சி முல்லைத்தீவுக்கான போக்குவரத்து வட்டக்கச்சி ஊடாகவே மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. குறித்த சேதமடைந்த பாலத்தினை மீண்டும் மக்களிடம் கையளிக்கும் நோக்குடன் இந்திய ராணுவம் மற்றும் இலங்கை ராணுவம் ஒன்றிணைந்து வேகமாக தமது முழு உழைப்பையும் பயன்படுத்தி குறித்த பணியை முடிவுக்கு கொண்டு வந்துள்ளனர். மக்களின் இயல்பு வாழ்க்கையை மீட்டெடுக்கும் நோக்குடன் தொடர் முயற்சியால் இணைந்து செயற்பட்டுள்ளனர். இந்நிலையில் குறித்த பணிகள் நிறைவை எட்டியுள்ள நிலையில் ஓரிரு தினங்களில் இந்த பாலமானது முழுமையாக பூர்த்தி செய்யப்பட்டு மக்கள் பாவனைக்கு கையளிக்கப்பட்டுள்ளது.
பாம்பன் அடுத்த முந்தல்முனை கடற்கரை பகுதியில் இலங்கைக்கு கடத்துவதற்காக படகில் பதுக்கி வைத்திருந்த 9.5 லிட்டர் கஞ்சா எண்ணெய் பறிமுதல் செய்த இந்திய கடலோர காவல் படையினர் கடத்தல்காரர்களை தீவிரமாக தேடி வருகின்றனர். இந்நிலையில் நேற்று அதிகாலை பாம்பன் அடுத்த முந்தல் முனை கடற்கரையிலிருந்து இலங்கைக்கு படகில் கஞ்சா எண்ணெய் கடத்த இருப்பதாக கிடைத்த தகவலின் அடிப்படையில் இந்திய கடலோர காவல் படையினர் அந்த பகுதியில் உள்ள காட்டுப் பகுதியில் மறைந்திருந்தனர். அப்போது ஒரு படகில் மர்ம நபர்கள் நால்வர் கஞ்சா எண்ணெய் பொட்டலங்களை ஏற்றிக் கொண்டிருந்ததைக் கண்ட இந்திய கடலோர காவல் படையினர் அவர்களை மடக்கி பிடிக்க முயன்ற போது அவர்கள் நால்வரும் கடலில் குதித்து தப்பித்துள்ளனர். இதனையடுத்து படகையும் அதிலிருந்து 9.5 லிட்டர் கஞ்சா எண்ணெயும் பறிமுதல் செய்த இந்திய கடலோர காவல்படை மண்டப முகாமுக்கு எடுத்து சென்று விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். முதற்கட்ட விசாரணையில் கடற்கரையில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த படகிலிருந்து கடலில் குதித்து தப்பித்தவர்கள் தங்கச்சிமடம் அந்தோணியார்புரம் பகுதியைச் சேர்ந்த நால்வர் என்று தெரியவந்துள்ளது. இதேவேளை நெல்லியடி அரச புலனாய்வு சேவைக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் நெல்லியடி போலீசாரினால் மேற்கொள்ளப்பட்ட விசேட சுற்றிவளைப்பு நடவடிக்கையில் ரூபாய் 6,40,00,000 ரூபாய் பெறுமதியான 182 கிலோகிராம் கேரள கஞ்சா பொதிகள் மீட்கப்பட்டிருக்கின்றன. புலோலி பகுதியில் வீட்டினுள் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த நிலையில் குறித்த 6.4 கோடி ரூபாய் பெறுமதியான கேரள கஞ்சா கைப்பற்றப்பட்டதாகவே கூறப்படுகின்றது. இதன்போது சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த சுற்றிவளைப்பு நடவடிக்கை பருத்தித்துறை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதியில் மேற்கொள்ளப்பட்டதாகவும் போதைப்பொருள் கடத்தல் தொடர்பான மேலதிக விசாரணைகளை தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் போலீசார் தெரிவித்தனர். கடையின் முன்பாக லொரியை நிறுத்திவிட்டு தூங்கிய சாரதி ஒருவரை கடையைச் சேர்ந்த உரிமையாளர்கள் தாக்கிய காணொலி வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவம் குருநாகலை தம்புள்ளை பிரதான சாலையில் கலேவெல்ல பகுதியில் இடம்பெற்றுள்ளது. குறித்த பகுதியில் லொரியொன்று நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. குறித்த லொரியின் சாரதிக்கு கடும் தூக்கம் வந்ததால் அவர் லொரியை நிறுத்திவிட்டு சிறிது நேரம் தூங்கியுள்ளார். கடையின் முன்பாக வண்டியை நிறுத்த தூங்கினார் என்பதற்காக அந்த கடையைச் சேர்ந்த 2 பேர் குறித்த சாரதியை தாக்கியுள்ளார்கள். சாரதியை துரத்தி துரத்தி தாக்குகின்ற காணொலி வெளியாகி குறித்த இரு நபர்கள் மீதும் விசனம் வெளியிடப்பட்டு வருகின்றது. புதுக்குடியிருப்பு சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனைக்கு உட்பட்ட புதுக்குடியிருப்பு சந்தை வளாகத்தில் மக்கள் நடமாடும் பொது இடத்தில் வெற்றிலை மென்று எச்சில் உமிழ்ந்து துப்பிய மூவருக்கு 7000 ரூபாய் தண்டம் விதிக்கப்பட்டுள்ளது. புதுக்குடியிருப்பு சந்தையில் பொது இடத்தில் வெற்றிலை மென்று எச்சில் உமிழ்ந்த மீன் வியாபாரம் செய்த ஒருவரும் பொதுமக்களான இருவரும் அடங்கலாக மூவருக்கு எதிராக புதுக்குடியிருப்பு பொது சுகாதார பரிசோதகரால் நேற்று மேலதிக நீதவான் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. குறித்த வழக்கு நேற்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட நிலையில் விசாரணை முடிவில் குற்றம் சாட்டப்பட்ட மூவரையும் குற்றவாளிகளாக இனங்கண்ட முல்லைத்தீவு நீதவான் நீதிமன்றம் மீன் வியாபாரம் செய்த ஒருவருக்கு 5000 ரூபாய் தண்டமும் ஏனைய இருவருக்கு தலா 1000 ரூபாய் வீதம் தண்டம் விதித்து மொத்தம் 7000 ரூபாய் தண்டம் விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் எதிர்காலத்தில் இதுபோன்ற குற்றங்களில் ஈடுபடும் பட்சத்தில் குறிப்பிட்ட காலம் சமூக சேவை செய்ய வேண்டிய நிலை ஏற்படும் என்றும் நீதிமன்றம் எச்சரிக்கை விடுத்து தீர்ப்பளித்துள்ளது.
இத்துடன் இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள samugam.media.com எனும் எமது இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.
எமது RIP பேச்சுக்கு கிடைத்த மரண அறிவித்தல்கள்.
யாழ்ப்பாணம் கோண்டாவில் நெட்டிலிப்பாயை பிறப்பிடமாகவும் கனடாவை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி ராஜரட்னம் தனலட்சுமி அவர்கள் 18/12/2025 அன்று இறைவனடி சேர்ந்தார். யாழ்ப்பாணம் வல்வெட்டித்துறையை பிறப்பிடமாகவும் மட்டக்களப்பு, கொழும்பு, இங்கிலாந்து, நியூசிலாந்து மற்றும் கனடா டொரண்டோ ஆகிய இடங்களை வாழ்விடங்களாகவும் கொண்டிருந்த திருமதி இந்திராணி சபாபதி அவர்கள் 15/12/2025 அன்று இறைவனடி சேர்ந்தார். யாழ்ப்பாணம் துணைவி சங்கரத்தையை பிறப்பிடமாகவும் டச்சு வீதி சித்தங்கேணியை வதிவிடமாகவும் கொண்டிருந்த சின்னத்தம்பி சிதம்பரநாதன் அவர்கள் 17/12/2025 அன்று இறைவனடி சேர்ந்தார். யாழ்ப்பாணம் நாகர்கோவில் மேற்கை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு கந்தசாமி ஆனந்தமூர்த்தி அவர்கள் 17/12/2025 அன்று இறைவனடி சேர்ந்தார்.
மேலே அறிவிக்கப்பட்ட அனைத்து மரண அறிவித்தல்களின் இறுதிக்கிரியை விவரங்களை அறிந்து கொள்ள rippage.com பார்வையிடுங்கள். இதற்கான லிங்க் கீழே இருக்கும் டிஸ்கிரிப்ஷனில் பார்வையிடலாம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam.media.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.